ஓ அப்படின்னு. பட்
கண்டி-
லாஸ்ட் டைம் கேட்ட ரிக்வெஸ்ட் இன்னைக்கு கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பா.
பட் எனக்கு ஒரு அல்லு, ஏன்னா வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் டோட்டலா ஆப்ஷன்ல இருக்கும்.
இல்லண்ணா இல்லண்ணா.
ஏன் வம்பு, சாயங்காலம் வந்து நீங்க பாடுறத கேட்க வந்திருக்காங்க, அதுல இடையில நான் பூந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்ட மாதிரி ஆயிடும் அது.
எஸ் எஸ் எஸ்ண்ணா. ஐயோ அப்படியெல்லாம்.
ஐயோ, நீங்க
இல்ல உண்மையிலே it's happy evening for me and I thank you both. உண்மையிலே ஏன்னா இது எனக்கு ஒரு
தேங்க்ஸ்ண்ணா, thanks for.
ரொம்ப thanks.
எப்படி சொல்றதுன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி. ஸோ எப்படி இருந்தாலும் வீட்டுலயே அடைஞ்சு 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 வந்து மைண்ட் ஒரு மாதிரி ஆயிடுது.
இல்லண்ணா, எனக்கு தான் வந்து பிளஸ்டு சுச்சுவேஷன்.
ஆனா நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு விஷயம்.
எஸ்,
உண்மையிலேயே வந்து நல்ல பாடல்கள் கொடுக்குறீங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
நல்ல, அதாவது கேட்கும் பொழுது நமக்கு ஒரு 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 மன அமைதி இருக்கு, ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கு. So thank you, thank you so much.
Thank you.
Thank you so much.
And பாடுறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்துடாது, அது கடவுள் கொடுத்த வரம்.
எஸ்ண்ணா,
அது கிடைக்கிறது அது கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. Thank you, thank you, thank you so much.
Thank you so மச்ண்ணா for the wonder.